உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரே அற்புதங்களை செய்தார் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசுவின் தரிசனத்தை பெற்றவனாக பூரண மனமாற்றமடைந்து இயேசுவின் சுவிசேஷத்தை எங்கும் அறிவித்து கொண்டு இருந்தான். எபேசு பட்டணத்திற்கு சென்ற பவுல் மூலமாக கர்த்தர் அற்புதங்களை செய்தருளினார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் பவுல் மூலமாக மகத்தான செயல்களை செய்தார். பலவிதமான வியாதிகள், நோய்கள் குணமானது. பவுலினுடைய சரீரத்திலிருந்த உடைகள், கச்சைகள் மூலமாகவும் அற்புதம் நடந்தது. பிசாசுகளும் பவுலுக்கு அஞ்சி நடுங்கி ஓடினது. இதைத்தான் இன்றைய தியான வசனத்திலும் பவுலின் கைகளாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக அற்புதங்களை செய்கிறார். ஆனால் நம்முடைய ஜெபத்தினாலும் நம்முடைய தொடுதலினாலும் நடக்கின்ற அற்புதங்கள் அத்தனையும் தேவனுடைய வல்லமையினால்தான் நடக்கிறது என்பதை நாம் மனதில் வைக்க வேண்டும். நம்முடைய சுய சக்தியினாலோ சுய பலத்தினாலோ அல்ல என்பதை நாம் மனதில் வைக்க வேண்டும். அதனால்தான் நடந்த அற்புதங்களினால் தேவனை மகிமைப்படுத்தினார்கள், மனிதர்களை மகிமைப்படுத்தவில்லை. நாம் அனைவரும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கும் கருவிகள் மாத்திரமே. யார் மூலமாகவும் கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி அற்புதங்களை செய்ய முடியும். நாம் எப்போதும் எல்லா இடங்களிலும் தேவனாகிய கர்த்தருக்கு மாத்திரமே மகிமையை செலுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு மாத்திரமே நாங்கள் மகிமை செலுத்தும்படிக்கு எங்களை நடத்தி அருளும். உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.